எல்லாவற்றையும் பழனிசாமி தான் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் எதற்கு முதலமைச்சராக இருக்கிறீர்கள் என மு க ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி மறுபடி கொடுத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தான் டெல்டாக்காரன் என பச்சை துண்டு போட்டு டயலாக் பேசிவிட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு அதே டெல்டாவை பாலைவனமாக்க துடித்த வஞ்சகத்தின் தொடர்ச்சியாகத்தான் இப்போது நெல்மணிகள் நனைவதை கண்டும் காணாமல் இருக்கிறார் ஸ்டாலின் என கடிந்துரைத்துள்ளார். ஆட்சிக்கு வந்த நான்கரை ஆண்டுகளும் உழவர்களுக்கு அடிப்படை தேவையான குறுவை சாகுபடிக்கான பயிர் காப்பீட்டை கூட அளிக்காமல் உழவர்கள் மீது அக்கறை கொள்ளாமல் வஞ்சித்தவர்தான் ஸ்டாலின் எனவும் இடித்துரைத்துள்ளார். தான் கொண்டு வந்த எண்ணற்ற திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டும் போது இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த திட்டம் என முதலமைச்சருக்கு தெரியவில்லையா என வினா எழுப்பியுள்ளார். அதிமுக ஆட்சியில் கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என சொன்னதை கேட்டு வயிற்றெரிச்சல் பட்டு திமுக ஆட்சி என்பதால் புறக்கணிப்பா என கேட்ட மு க ஸ்டாலின் ஒரு கையால் ஆகாத நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் என கடிந்துரைத்துள்ள எடப்பாடி பழனிசாமி ரெட் ஜெயிண்ட் வாசலுக்கு ரைடு வந்ததும் வியர்க்க விறுவிறுக்க வியர்வையை துடைக்க கர்ச்சிஃபை கூட மறந்துவிட்டு டெல்லிக்கு பதறி பறந்தீர்களே, அதையெல்லாம் மறந்துவிட்டீர்களா என வினா எழுப்பியுள்ளார். எல்லாவற்றையும் பழனிசாமி தான் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் எதற்கு முதலமைச்சராக இருக்கிறீர்கள் எனவும் எடப்பாடி பழனிசாமி வினா எழுப்பியுள்ளார்.